நான் ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும் இன்றைக்கெல்லாம் புதிய புதிதாக கிளம்பி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு என் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார் மொழியால் நாட்டை துண்டாட பார்க்கிறார்கள் என்று எங்களோடு உணர்வில் உயர்வில் எல்லாவற்றிலும் கலந்து தாய்மொழியாக இருக்கின்ற தமிழால் நாங்கள் பிரிக்கிறோம் எங்களுக்கு ஐயப்பாடு இருக்குமானால் உண்மையான மொழியால் தாய்மொழியால் நாங்கள் நாட்டை பிரிப்போம் என்ற ஐயம் உங்களுக்கு இருக்குமானால் ஒன்றுமே இல்லாத போலியை வைத்துக்கொண்டு மதத்தால் பிரிக்கிறீர்கள் என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்க மாட்டோமா இன்னும் நீங்கள் பேசினால் இந்த மேடை என்று சொல்லுகிறேன் கோபேக் மோடி என்று சொன்னோம் சொன்னார் சொன்னார் நாடாளுமன்றத்தில் விரைவில் மன உறவு எங்கே இருக்கிறது என்றால் இந்த புத்தகங்களில் இருந்து வருகிறது ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும் இன்றைக்கு எல்லோரும் சொல்லுகிறார்கள் பெரியாருக்கு முன் யாரும் இல்லையா யாரும் இல்லையா பெரியாருக்கு முன் யாரார் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் பெரியாரை பற்றி என்ன சொன்னார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டு சொல்ல வேண்டும் மறைமலரியில சொன்னார்கள் அருள்மொழி இங்கே பேசுகிற போது சொன்னார் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம் நாங்கள் என்னெல்லாம் பேசி நினைச்சோமோ அதெல்லாம் பேசிட்டாங்கன்னு நம்முடைய சுபகி சொன்னார் அருள்மொழி பேசிக் கொண்டிருக்கிற போதே அந்த முழு அந்த அந்த பகுதியை சராசரித்து வச்சு ஆசிரியர் கொடுத்தேன் ஐயா பாயிண்ட் போயிட்டு சொன்னேன் ஆனால் எல்லோரும் பேசுகிற போது ஒன்றை சொல்லுகிறீர்கள் அதுலேயும் ஒரு சின்ன நுட்பம் இருக்குது நம்முடைய சுபகி சொன்னார் இன்னாமை பார்த்து காந்தியாரை பார்த்து

இந்தியாவில் பார்க்க வேண்டும் இந்தியாவில் தலித் விடுதலை வேண்டும் என்று விரும்பினார் ஆனால் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அரசியல் சட்டத்தை கொடுத்தார் என்ன சொல்லி கொடுத்து உள்ள போனார் பார்ப்பன பனியா ஆதிக்கத்திலிருந்து தனி தமிழ்நாடு பெறவும் நம்ம இருக்கின்ற இணை இழிவு ஒளியவும் இந்த இரண்டு காரணங்களுக்காக சரி சென்று வருகிறேன் அதற்காக உடல் பொருள் ஆவி அத்தனையும் நினைப்பேன் என்று சொல்லிவிட்டு போனவர் மூன்று முறை வணக்கம் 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 என்று சொல்லிவிட்டு போனவர் பெரியார் அப்ப தனித்தமிழ்நாடு அவர் கேட்டதற்கு காரணமே சாதி ஒழிந்த தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று சொன்னார் அப்ப பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் சாதி ஒழிப்பிலே ஒரு பொது கருத்து ஆனால் மொழி உணர்வில் வெவ்வேறு கருத்து அவர் இந்தி வேண்டும் என்றார் இந்தி வேண்டாம் என்றார் சரி ஜின்னா என்ன சொன்னார் காந்தி என்ன சொன்னார் இந்து முஸ்லீம் ஒட்டுமே வர வேண்டும் என்று சொன்னார் இந்தியையும் உருதையும் ஒன்றாக்கி இந்துஸ்தானியை மொழியாக்கிவிடலாம் அதான் அவருடைய கொள்கை இந்தியும் இந்து பிரச்சார சபாவினுடைய தலைவராக இருபது ஆண்டு காலம் இருந்தவர் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபது ஆண்டு காலம் இருந்தவர் அவர் ஒரு புது உத்தியை வைத்தார் என்ன உத்தி என்றால் இந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்கு இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனைக்கு இந்துக்களுக்கு இருக்கிற இந்தி இஸ்லாமியர்கள் இருக்கிற உருது இரண்டையும் சேர்த்து இந்துஸ்தானி ஒரு மொழியை உருவாக்கி அந்த மொழியை முன்வைத்தால் மதத்திலே ஒன்றாகி விடுவார்கள் என்று சொன்னார் ரெண்டுமே போய் மொழி மொழிகிற பிரதமர் மோடி மொழி தான் நாட்டை பிரித்தது வங்காளத்தை பிரித்தது எது மேற்கு வங்காளத்தையும் கிழக்கு வங்காளத்தையும் பிரித்தது எது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரித்தது மொழிதான் மதம் சேர்க்கவில்லை மதம் சேர்க்காது மொழிதான் சேர்க்கும் மொழி உணர்வு ஒழுங்காக நீ இந்தியாவில் அப்ப மொழியால் பிரிக்கிறோம் என்று நீங்கள் ஆரம்பித்தால் எங்களை நீங்கள் பிரித்துக் கொண்டே இருக்கிறீர்கள் என்றதற்கு பொருள் நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை நீங்கள் தான் எங்கள் பிரிவினையை கேட்க அதைத்தான் வந்து ஆசிரியர் இந்த கடிதங்கள்லாம் சொன்னாங்க அதை விட அவர் தமிழுக்காக போராடினார் சைவமும் தமிழும் என் இரு கண்கள் என்றார் அவர் பெரியாருக்கு எழுதுறாரு சைவத்திலிருந்து சாதி மத சலக்கையெல்லாம் ஒழிக்கணும்னு நான் விரும்பிய போது சைவர்களை எனக்கு எதிரியானார்கள் சைவர்கள் எனக்கு எதிரியானார்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நான் விரும்பிய போது எழுதிய போது அப்போது என்னை சைவத்திலே இருந்து சாதியை பிரித்து ஆரியத்திலே இருந்து தமிழை அழுக்கை பிரித்து தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய பெரியார் அப்போதுதான் என் கண்ணுக்கு தெரிந்தார் என்று மறைமலை அடிகால் எழுதுறார் மறைந்திருந்தாங்க அவர் இந்திய போராட்டத்தில் போகிறார் உள்ள ஜெயிலுக்கு சிறைக்கு அவர் மட்டும் போகல அவருடைய துணைவியார் போகிறார் அவருடைய துணைவியார் மட்டும் போகல ஐந்து வயது சிறுவன் மகன் போகிறான் ஐந்து வயது கை குழந்தையோடு போகிறார்கள் அந்த மறை திருநாங்கரசு பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் சைவ சமயம் என்று ஒரு தனி புத்தகத்தை மதம் வேண்டாம் என்று சொன்னவர் பெரியார் ஆனால் சைவ சமயம் மதம் தமிழர் மதம் என்று எழுதியவர் மரமிலடுகிறார் தமிழர் சமயம் என்று எழுதியவர் பிள்ளை முத முதல்ல சட்டத்தில் மேற்படுத்த ஒரே தமிழர் அவர்தான் அவர் தான் அவர் ஹைகோர்ட் கூடாதுங்கிறதுக்காக அன்னைக்கு சட்ட சட்டமைச்சராக இருந்த சிபி ராமசாமி ஐயங்கார் எடுத்தார் பெரியார் தான் முயற்சி பண்ணார் அவர் எந்த வேலைக்கு போக முடியல சரி சட்ட கல்லூரியில் பேராசிரியராக போகலாம் என்றால் அவர் தான் சட்டத்துறை அமைச்சர் சி ராமசாமி அவர் என்ன பண்ணார்னா இதுக்கு புதிதாக ஒரு பேராசிரியர் தேவையில்லை ஏற்கனவே இருக்கிற ஹைகோர்ட் ஜட்ஜி சாயங்காலம் போய் சொல்லி கொடுத்தா போதும் இவர் வேண்டியதான் என்ன காரணம் என்றால் ஒரு சூத்திரன் படித்து விட்டான் எம்எல் என்பதற்காக ஹைகோர்ட் ஜட்ஜாகவோ சட்ட வரவிடாமல் பார்த்துக்கொண்டவர் சிபி சி ராமசாமி கடைசியில் வந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த போது அந்த காசு பிள்ளை கஷ்டப்படுகிறார் என்று மறை திருநாவுக்கரசு பெரியார் இடத்துல சொல்லி பெரியார் அந்த தமிழரை சைவத்தை காப்பாற்றி தமிழரை சூத்திரரை திராவிடரை தமிழை காப்பாற்ற வேண்டும் தந்தை பெரியார் மாதம் நூற்றி ரூபாய் அவர் மரணத்து வரை பிரித்தார் பாவலர் எங்கெங்கோ போனார் எல்லா பணிகளையும் தேடி பார்த்தார் கடைசியில் வேலை கிடைக்கல காட்பாடியில் போய் தங்கியிருந்தார் பெரியாருக்கு செய்து வருகிறது ஒரு தமிழறிஞர் வேர்ச்சோல் ஆராய்ச்சி கொண்டவர் அவருக்கு வருவாய் வந்து விட்டது சொன்ன நேரத்தில் அவரை நேராக காட்பாடிக்கு சென்று அவர் கையிலே இருநூறு ரூபாயை கொடுத்து எந்த கடினம் என்றாலும் வறுமை என்றாலும் என்னை அலையுங்கள் நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார் திருவிக்கா திராவிட நாடு படத்தை திறந்து வைத்தவர் கடைசியில் இறக்கும் யாரு யாரும் இல்லை அவரை அடக்கம் செய்ய வேண்டும் நாகரிகம் என்பதற்காக பெரியார் ஐம்பது இளைஞர்களோடு தீப்பந்தத்தோடு அவருக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று சுடுகாட்டுக்கு போகிறார் அங்கே ஏற்கனவே ஒரு விருப்பத்தை சொல்லியிருக்கிறார் ஆசாச ஞான சம்பந்தத்துக்கிட்ட ஞாசா ஆசா ஞானசம் சொல்லியிருக்கிறாரு நான் இறந்து போனால் நீயும் மூ வரதராசன் எனக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று யாருமே கொல்லி வைக்கின்ற ஒரு போறார் பெரியார் இல்லையா எங்கள் இடத்துல ஒரு படைச்சிக்கான சொன்ன வேணும் நல்லது நீங்கள் செய்ய அந்த பிணம் எரிகிற வரை கையெடுத்து வணங்கி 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 விட்டு வந்தவர் தந்தை பெரியார் அவரை பார்த்து இன்னைக்கு தமிழுக்கு வருவதென்றான் இந்த நேரத்தில் இந்த புத்தகம் இங்கே நமக்கு வந்திருக்கிறது இந்த புத்தகத்தை பேசிக்கிட்டே இருக்கலாம் பேசிக்கிட்டே இருக்கலாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு போர் கருவியாக இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கின்ற ஐயா திருநாவுக்கரசவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சி நாயர் திராவிட மாடல் ஆட்சியினர் நாயகர் மாண்பு முதலமைச்சர்கள் சார்பில் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களுடைய எழுத்து பயணம் தொடர வேண்டும் உங்களுடைய எழுத்துப் பயணம் தொடர்வதற்கு எந்த விதமான இடையூறு வந்தாலும் எந்த விதமான தேவைகள் வந்தாலும் அந்த இடையூறுகளை நீக்கி அந்த தேவைகளை நிறைவேற்றுவதிலே நாங்கள் முதல் மனிதனாக முதல் மகனாக இருப்போம் என்கின்ற உறுதியை வழங்கி உங்களை மனைவி மீண்டும் விடைபெறுகிறேன் நன்றி